வணக்கம் சம்மந்தி.
வணக்கம் அத்தை. மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க சம்மந்தி.
உங்களை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா தாங்க இருக்கு. நீங்களும் சந்தோஷமா இருக்கட்டும் தான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. அவ வீதி போய் சேர்ந்துட்டா. இவனே எத்தனை நாளா இப்படியே வச்சிருக்க முடியும்? இவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாங்களா? அதான் உங்க சின்ன பொண்ணை பேசி முடிக்கலான்னு வந்திருக்கேன்.
சம்மந்தி, அவ சின்ன பிள்ளை சம்மந்தி, இப்பதான் காலேஜே முடிஞ்சிருக்கா. போய் தம்பிக்கு போய் என்ன சம்மந்தி?
சின்ன பிள்ளையா? என்ன விளையாடுறீங்களா? உன் புள்ள என் பையனை காதலிச்ச ஒரே காரணத்துக்காக கல்யாணத்துக்கான மொத்த செலவையும் செஞ்சு நான் என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சேன். எதுக்காக? என் பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னு. என்ன விதியோ, உன் புள்ள வந்த கொஞ்ச நாளே செத்து போயிட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்படியே என் பிள்ளை எத்தனை நாளைக்கு வச்சுட்டு இருக்க முடியும்? அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணாமா? இங்க பாரு, இதுக்கு மேல பொண்ணுக்கு என்னன்னு வெளியே போய் தேடிட்டு இருக்க முடியாது. கொடுத்தா உன் பிள்ளைய கொடு, இல்லையா கல்யாணத்துக்கான மொத்த செலவே எண்ணி வை. யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு. வாடா போலாம்.